ரிஷபராசிக்காரர்களுக்கு 2021வது ஆண்டில் தொழில் மற்றும் உத்தியோகம் எப்படி இருக்கும்? கடந்த 2.5 வருடங்களாக அஷ்டமத்து சனியின் பிடியில் சிக்கியிருந்த உங்களுக்கு தொழிலில் நஷ்டமும் உத்தியோகத்தில் கடினமாக உழைத்தும் எந்தவித முன்னேற்றமும் இல்லாத ஒரு சூழ்நிலை இருந்தது. செய்யக்கூடிய தொழிலே போட்டி, உத்தியோகம் பார்க்கும் இடத்தில் பிரச்சனைகளும் அதிகமாகவே இருந்தன. மேலிடத்திலே செல்வாக்கு சரிந்து போனது. சிலருக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்காமல் ஏமாற்றமாகவே இருந்தது. உத்தியோகத்தில் அனுபவமும் திறமையும் இருந்தும் எந்தவித ஒரு முன்னேற்றமும் இல்லாமலேயே இருந்தது. சிலருக்கு புதிய வேலைக்காக முயற்சி செய்தும் கிடைக்காமலேயே இருந்தது. செய்யும் தொழிலில் நஷ்டம், இழப்புகள் ஏற்பட்டன. தொழிலில் முன்னேற்றம் இல்லாத நிலை இருந்தது. குறிப்பாக 2020வது ஆண்டு தொழில் உத்தியோகத்தில் மிகவும் சோதனை நிறைந்த ஒரு ஆண்டாகவே இருந்தது. புதிய வருடமான 2021வது ஆண்டில் ரிஷபராசிக்கான ஜாப் ஹாரோஸ்கோப் படி தொழில் மற்றும் உத்தியோகத்தில் நல்லதொரு மாற்றங்கள் ஏற்படும். பணவரவு அதிகரிக்கும். செய்யக்கூடிய தொழிலே விருத்தி ஏற்படும். உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 9ஆம் இடத்தில் மகர ராசியில் சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றிருப்பது தர்ம கர்மாதிபதி யோகம் ஆகும். 2021வது ஆண்டு முழுவதுமே சனி பகவான் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 9ஆம் இடத்தில் இருப்பது உங்களுக்கு செய்யக்கூடிய தொழில் மற்றும் உத்தியோகத்தில் அதிசயிக்கத்தக்க ஒரு முன்னேற்றங்களை ஏற்படுத்தி தரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புதிய சலுகைகள் கிடைக்கும். ஏப்ரல் மாதம் வரும் குரு பெயர்ச்சி உங்களுக்கு ஜென்ம ராசிக்கு 10ஆம் இடமாக தொழில் ஸ்தானத்தில் ஏற்படுகின்றது. 10ஆம் இடத்தில் உள்ள குரு பகவான் வேலை மாற்றத்தை ஏற்படுத்தி தருவார். பொதுவாக ரிஷபராசிக்காரர்களுக்கு மே, ஜூன், செப்டம்பர் மாதங்களில் இன்கிரிமெண்ட், இன்சென்டிவ், ப்ரமோஷன், ரிவார்ட்ஸ் போன்றவை கிடைக்கும். சிலருக்கு வெளிநாடு செல்லும் யோகமும் ஏற்படும். வெளிநாட்டு உத்தியோகமும் கிடைக்கும். அரசு வேலைக்காக காத்திருப்பவர்களுக்கு அரசாங்க வேலையும் கிடைக்கும். உத்தியோகத்தில் தலைமை பதவியில் உள்ளவர்களுக்கு கூடுதல் சலுகைகள் கிடைத்து நல்லதொரு முன்னேற்றங்கள் ஏற்படும். தொழில் துறையினருக்கு நல்ல வளர்ச்சி ஏற்படும். செய்யக்கூடிய தொழிலில் வருமானங்கள் பல மடங்கு அதிகரிக்கும். குறிப்பாக industrial, oil, chemical, textiles, jewellery, transport, agency, beauty cosmetic products, furnitures, electrical, electronics சம்பந்தப்பட்ட தொழில்கள் செய்பவர்களுக்கு லாபங்கள் அதிகரிக்கும். சுய தொழில் புரிபவர்களுக்கு வருமானங்கள் அதிகரிக்கும். ரிஷபராசியில் கூட்டுத் தொழிலை மட்டும் தவிர்ப்பது நல்லது. வியாபாரிகளுக்கு விற்பனையும் வருமானமும் பல மடங்கு அதிகரிக்கும். புதிய வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கையும் அதிகரிக்கும். ஆன்லைன் வர்த்தகம் லாபகரமாகவே இயங்கும்.